செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
விஜயுடன் கைகோர்க்கும் திருமா, வேதனையில் திராவிடம், வழங்கப்பட்ட பாதுகாப்பு, விமர்சனங்கள் எழுந்த பிறகும் வேண்டாம் என்று மறுக்காத விஜய். ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேங்க. விஜய் விஷயத்துல ஆரம்பத்தில் இருந்தே எதிர்மறையாக கருத்து தெரிவிக்காத ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். எப்பா எடப்பாடி பழனிசாமி கொடுத்தான் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி எதிர்மறையாகவோ நேர்மறையாகவோ விஜய் பற்றி எந்த கருத்தையும் தெரிவிக்கல. ஆனா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி விஜய்க்கு எதிராக பேசாம அவருக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்குன்னா அது ஒண்ணு திருமாவளவனை தவிர வேற யாருமே இல்லை. சமூக வலைத்தளத்துல பாஜக விஜய் அவர்களை கைக்குள்ள போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பேசும்போது கூட காங்கிரஸ் திமுக கடுமையான விமர்சனம் வச்ச பிறகு கூட திருமாவளவன் அவர்கள் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு முதன்மையானது, பாஜக தானாக முன்வந்து ஒய் கேட்டகரி பாதுகாப்பு வழங்கியிருப்பதை நான் முழுமையாக வரவேற்கின்றேன். என்னதான் அரசியல் காரணங்களாக இருக்கலாம், எதிர்கால கூட்டணியின் நலன் கூட கருத்துல இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களுக்கு வந்து ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்திருப்பதை நான் வரவேற்கின்றேன் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் வந்து அரசியலே இருந்தாலும் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது நல்லது, நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இப்ப மட்டும் இல்ல, என்னடா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்குள்ள சலசலப்பை ஏற்படுத்திட்டே இருக்கிறாரு, அந்த சலசலப்புலாம் தேவையில்லை, அந்த சல்லி பையனை தூக்கி வெளியே போடு என்று திமுக சொன்ன பிறகு என்னடா இத்தனை நாளும் விசிகாவுக்கு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்த ஆதவ் அர்ஜுனாவை தூக்கி அடிக்க சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காம திமுக சொன்னதை கேட்டு கட்சி விட்டே தூக்குனாங்க. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விஜயிடம் போய் சேர்ந்தார். ஆனா சேர்ந்து விட்டு வந்து முதல் ஆளாக ஆசீர்வாதம் வாங்கினது எங்க தெரியுமா? நம்முடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள்ட்ட தான். ஆனா இந்த சந்திப்பு அரசியல் மிகுந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த சந்திப்பை திமுக விரும்பலை என்று தெரியும். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்றார் என்பதை பற்றி திமுக விரும்பல. ஆனால் இந்த சந்திப்புக்கு பிறகு விசிகா என்ன சொல்ல போகுது என்பதுதான் எல்லாருடைய கருத்தா இருந்தது. ஆனா நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த சந்திப்பை அரசியல் நாகரிகம் என்று சொல்லிவிட்டார். இந்த மாதிரியான அரசியல் நாகரிகமானது தமிழகத்துல வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டார். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உங்களை ஏன் சந்திக்கணும் அப்படின்னு திமுக காரங்க கேட்டாங்கன்னா கூட உடனடியாக என்னங்க எதிர் எதிர் முகாமில் இருந்தா கூட ஒருத்தரை ஒருத்தரை சந்திச்சுக்கிட்டு நலம் விசாரித்துக் கொள்வது டெல்லியில இயல்பா இருக்குது. அதனால டெல்லியில் இருக்கின்ற அரசியல் நாகரிகம் தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கலாச்சாரத்தை ஆதவ் அர்ஜுனா உருவாக்கி இருக்கின்றார். திமுக எழுபது ஆண்டு காலமாக அரசியல் பண்ணிட்டு இருக்குது, இதெல்லாம் வைத்து கூட சந்தேகிப்பீங்களா அப்படின்னு டக்குன்னு போட்டு உடைச்சலாம் என்பதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அரசியல் நாகரிகம் பற்றி பேசுவதற்கு முன்பாகவே திருமாவளவன் அவர்கள் பேசி முற்றுப்புள்ளி வச்சாரு.
இப்போ விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்த விஷயம் தொடர்பாக நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருப்பது விஜயிடம் நெருங்குகின்றார் என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. எப்போ விஜய் உடன் வந்து கூட்டணி வைக்க போறேன் அப்படின்றத வெளிப்படையா வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் அறிவிப்பார் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுகவுடன் விஜய் அவர்கள் கூட்டணி பேசிட்டு இருக்கின்றார். அதிமுகவுடன் விஜய் கூட்டணி என்பது உறுதியான பிறகு திமுக கூட்டணியிலிருந்து முதலாளா வெளியேறி வர்றது தொல் திருமாவளவன் அவர்கள் தான். என்னுடைய கற்பனையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. திருமாவளவன் அவர்களுடைய சமீபித்த அரசியல் நகர்வுகளை நீங்க பார்த்தீங்கன்னா நன்றாக தெரியும். திமுகவுக்கு எதிராகவும் பேசாமல் இருக்காரு, திமுகவுக்கு ஆதரவாகவும் பேசாமல் இருக்கிறாரு. அதோட விஜய்க்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து கொண்டு வருகின்றாரு. அது மட்டும் இல்லை, செங்கோட்டையன் பிரச்சனையில வந்து அதிமுகவுக்கு ஆதரவாகவும் தொல் திருமாவளவன் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். குறிப்பா எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல நின்று கருத்து தெரிவித்திருக்கின்றார். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உருவாகட்டும், அதற்கு பிறகு நம்ம உள்ள நோஞ்சிடலாம் அப்படின்றதுதான் அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய எண்ணமா இருக்குது. ஆனால் தவெக கூட விசிகா மட்டும் வரப்போறது இல்லைங்கோ, கூட கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றும் வரப்போகிறது. அதனால கூட்டணி பலமா இருக்க போது. சி ஓட்டர்ஸ் மற்றும் இந்தியா டுடே கருத்து கணிப்புக்கு பிறகு அதிமுக தவெக கூட்டணியானது பலப்பட ஆரம்பித்திருக்கிறதாம். சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணியுடைய செல்வாக்கு அப்படியே இருக்கு, இல்ல உயர்ந்திருக்கிறது அப்படின்றது நம்ம விஜய் அவர்களை தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் கிடையாது, பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபது சதவீத ஆதரவு இருக்கிறது என்பது பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கணக்கீடு. ஆனால் இது தேர்தலுக்கு முன்பான கருத்து கணிப்பு. ஆனா வாக்குறுதிகள், சிறப்பு கவனிப்புகள் இப்படியெல்லாம் கவனிக்கின்ற பொழுது விஜய் அவர்களுக்கான செல்வாக்கு எவ்வளவு குறையும் என்று தெரியாது. ரெண்டாவது, கூட்டணி பலமாக இருந்தா அட அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற உளவியல் ரீதியாக மக்கள் கணிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க. தோக்கறவனுக்கு எவன்டா ஓட்டு போட்டு ஓட்டை வேஸ்ட் பண்றது அப்படின்னு அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. அதனால பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் விஜய் அவர்களுக்கு இருபது சதவீத வாக்குகள் தான் இப்போது இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பதனால இது போக போக கூடலாம், இல்லை குறையலாம் கூட. அதனால கூட்டணி அவசியம் என்பதை வலியுறுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, திமுக கூட்டணியுடைய செல்வாக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். ஸோ தமிழ்நாட்டினுடைய வாக்காளருடைய சதவீதத்தில் பாதிக்கு மேலாக திமுக வச்சிருக்குதுங்க. அப்போ அதை வீழ்த்த வேண்டும் என்றால் விஜய் கூட்டணி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமாக போகணும், திமுக கூட்டணி அதற்கு கீழே வரணும். அதனால விஜய் அவருடைய கூட்டணி ஐம்பத்தி ரெண்டை கிராஸ் பண்ணணும்னா எந்தெந்த கட்சிகள் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஆலோசனை வழங்கியிருக்கின்றார்கள். அதிமுகவுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறதாம் ஆதரவு.
அதனால விஜய் அவர்களும் அதிமுகவும் ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா நம்ம திமுக கூட்டணி கணக்குகளை ரெண்டே ரெண்டு கட்சிகள் முறியடிக்கலாம். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துடும். அதற்கு பிறகு வெற்றிக்கான இலக்காக விசிக போன்ற கட்சிகள் கூட இணைச்சிக்கலாம். அதிமுக கூடவே வந்து தேமுதிக வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலவை எம்பி சீட்டு கொடுக்க போறாங்க அதிமுக. அதனால ஈஸியாக திமுக கூட்டணியை தாண்டி நாம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை அள்ளிடலாம். அதுக்கான கூட்டணி கணக்குகள் அதிமுக, தவெக, விசிக, தேமுதிக இந்த ஆர்டரில் இருக்கட்டும். உங்களுடன் வந்து பாமக வந்தால் அறுபது சதவீத வாக்குகளை அள்ளலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய வாக்கு சதவீதத்தையே காட்டியிருக்கிறாங்களாம். அதனால தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் இப்போ எந்தவித முரண்பாடும் இல்லை. எத்தனையோ பேர் வெளியே வந்து விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வச்சாருன்னா அவர் கட்சி அழிந்துவிடும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதற்காகத்தான் நம்ம விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்கின்றாரா அப்படின்னு கேள்வி கேட்கின்ற போது கூட கடந்த காலங்களில் கூட்டணி பற்றி மறுப்பு அறிக்கை வந்தாலும் இப்பொழுது கூட்டணி நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொன்னாலும் எங்க தலைமையில கூட்டணி அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கி வந்திருக்கின்றார். கெத்தை விட்டுறக்கூடாது இல்லையா? அதனால தான். சரிப்பா, எடப்பாடி பழனிசாமி அப்போது விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆக்க போறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பிக் ட்விஸ்ட்டு. எடப்பாடி பழனிசாமி ஒரு ரெண்டரை வருஷம், விஜய் அவர்கள் ஒரு ரெண்டரை வருஷம். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கடைசி ரெண்டரை வருஷம் யார் ஆட்சி ஆள்வது அப்படின்றது தான் பிரச்சனையே இங்கே. எடப்பாடி பழனிசாமி முதல் ரெண்டரை வருஷம் கேட்குறார், அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரை யார் நம்புறது அப்படின்ற ஒரே கணக்கு தான் இடிக்குது. ஆனால் பேசப்பட்ட விஷயங்கள் பேசி முடித்தாகி போய்விட்டது. அதனால தான் இந்த ஒய் கேட்டகரி பாதுகாப்பு விஜய் அவர்களுக்கு பாஜக கொடுத்தாலும் உடனடியாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதரிச்சு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஏன் ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவிலேயே அதிக வரி கட்டுகின்ற நடிகர்களில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாராம் விஜய். இப்படி நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் வரி கட்டக்கூடிய விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினா என்ன, நம்ம நாட்டினுடைய நிலைமை தாழ்ந்து போயிடுமா? அதனால் அஞ்சு பேர் துப்பாக்கி ஏந்திய கமாண்டோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவாங்க. கிட்டத்தட்ட மீதி ஒரு ஆறு காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு கமாண்டோக்களுக்கு கூடுதலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. மொத்தமே விஜயுடன் வந்து பதினோரு பேர் இருப்பாங்க. வீட்டில் ரெண்டு பேர் துப்பாக்கி ஏந்தி ரெண்டு பேர் நிலையாக இருப்பாங்க. விஜயுடன் கமாண்டோக்கள் துப்பாக்கி ஏந்தி மூன்று பேர் இருப்பாங்க, காவலர்கள் இருப்பாங்க. இது ஏன் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் அரசியல் பயணம் போக போறார். அது மட்டும் இல்லை, அவருக்கு இருக்கக்கூடிய த்ரெட், உளவுத்துறை சொன்ன தகவல், மிரட்டல் உருட்டல் அடிப்படையாக வைத்துத்தான் உள்துறை அமைச்சகமானது விஜய் அவர்களுக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது.
அதோட அரசியல் கணக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் பாஜகவும் விஜய்க்கு தூண்டில் போடுது. ஆனால் நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லிட்டாரு, இந்த ஒய் கேட்டகரி பாதுகாப்பு வழங்குறதுனால பாஜகவும் தாவேக்காவும் நெருங்குது அப்படின்னு சொல்றதெல்லாம் அபத்தம். பாஜகவை தவெக விமர்சிக்கலையா? விமர்சனம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறாரு. அதனால கூட்டணி கணக்கெல்லாம் கிடையாது. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ஆளுமைகளாக இருந்தாங்களோ, எதிர்கட்சி வரிசையில் இருந்தாங்களோ, அவங்களுக்கெல்லாம் நாம் ஒய் கேட்டகரியோ ஒய் ப்ளஸ் கேட்டகரியோ பாதுகாப்பு கொடுத்தது கிடையாதா? அதனால் விஜய் அவர்களுக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தது அரசியல் பின்புலம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் அபத்தம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் கே பி முனுசாமி அவர்கள் வந்து பாஜக விஜய் அவர்கள் கேட்காமே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்கன்னா பாஜகவினுடைய வரலாறு என்னவா இருக்குது கடந்த காலங்களில் என்று ஒப்பிட்டு பார்த்து இப்போ விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்ததை நீங்களே பொருத்தி பார்த்துக்குங்க, பாஜகவுடைய நோக்கம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு கே பி முனுசாமி அவர்கள் பாஜக மீது சந்தேக பார்வையை வீசினார். ஆனால் அதே அதிமுகவில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு அவர்கள் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வாக்கு பெற்றவர், நிறைய இளம் தொண்டர்களை வச்சிருக்கிறாரு, பிரபலமான நடிகர், நடிகர் என்ற முறையிலும் அவரை நிறைய பேர் பார்க்க வருவாங்க, அதனால பிரச்சனை இருக்கும், அவருக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்தது சரிதான் அப்படின்னாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் வந்து விஜய் மீது முட்டை வீச போகிறாங்களாம்பா, அந்த முட்டையை வீசுறதுக்கு பயந்துக்கிட்டு தான் ஒய் கேட்டகரி பாதுகாப்பை கேட்டே வாங்கியிருக்காரு, எப்படியாப்பட்ட கோழைப்பாரு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாம் ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி கிட்ட இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் பட்டத்தை விஜய்க்கு தான் கொடுக்கணும், அவர் தான் பொருத்தமானவர் என்று கடந்த காலங்களில் விவாதம் நடந்ததுனால விஜயெல்லாம் அவ்வளோ பெரிய ஆளுமையெல்லாம் கிடையாது, அரசியல் கூட்டத்துக்கு வருவார் இல்லையா, அப்போ நாங்கள் பார்த்துக்கிறோம், அவர் மீது முட்டை வீசப்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டாங்களாம். நாமக்கல்ல இருந்து அழுகுன முட்டையை ஒன்னாறு ரூபாய்க்கு வாங்கி போகிற இடமெல்லாம் விஜய் மேலே வீசுவோம், ஒன்றும் பண்ண முடியாது எங்களை அப்படின்னு மிரட்டல் விட்டாங்களாம். ஸோ அந்த மிரட்டலுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக சில பேர் சொன்னாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஐயா நான்லாம் ஒரு சாதாரண நடிகனாக இருந்து இயக்குநராக இருந்து வந்துட்டேன், எனக்கு நடிகர் என்ற ஒரு பார்வை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் விஜய்க்கு அப்படி கிடையாது, பெரிய மாஸ் ஹீரோ, ரசிகர் பட்டாளங்கள் இருக்கும், பொதுமக்களும் பார்க்க விரும்புவாங்க, தொண்டர்களும் ஏகப்பட்டவர்கள். அதனால் அவருக்கு ஒய் கேட்டகரி பாதுகாப்பு கொடுத்ததை நம்ம வரவேற்கலாம். கேட்டு கொடுத்தாங்களோ கேட்காம கொடுத்தாங்களோ முன்னாடியே கொடுத்துருக்கணும், இப்போ கொடுத்துருப்பது நான் வரவேற்கின்றேன், எனக்கு இல்லாத சிக்கல் அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா வரவேற்றிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அதிமுகவையும் தாவேக்காவையும் ஒன்றிணைக்கின்றார்கள். கூடவே விசிகாவை விடவே மாட்டேன், என்னுடைய அரசியல் சாணிக்கர், என்னுடைய அரசியல் ஆசான் திருமாவளவன் அவர்கள் இந்த கூட்டணியில் தான் இருக்கணும் அப்படின்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால தான் எங்களுக்கும் விஜய்க்கும் எந்த விதமான கொள்கை முரண்பாடு கிடையாது, அரசியல் முரண்பாடு கிடையாது. அவர் மீது எனக்கு தனிப்பட்ட விருப்பம் இருக்க வேண்டிய வெறுப்பு இல்லை அப்படின்னு துணிச்சலாக வெளியே சொல்லிக்கிட்டே வருகின்றார். ஆனால் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சமீப காலமாக தலித் மக்களுக்கு எதிராக திமுக ஆட்சியில் வன்கொடுமைகள் அதிகரித்து கொண்டு வருது. ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அதை பற்றிலாம் பேசாமல் அமைதியாக இருக்கின்றார். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி தான் நிரந்தரம் என்பதும் அதான் வெற்றி பெறும் என்பதும் திருமாவளவனுக்கு தெரிஞ்சிருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்டா என்ஃபீல்டா ஓட்டுற, நீ கை இருப்பதனால தான் என்ஃபீல்ட் பைக் ஓட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சாதி வெறியர்கள் தலித் இளைஞருடைய கையை வெட்டினதுக்கு திருமாவளவன் அவர்கள் கண்டனத்தை பதிவு செய்திருப்பார். அதே மாதிரி மயிலாடுதுறையில் கள்ளச்சாராயத்தை விற்றவர்களை தட்டி கேட்ட இரண்டு இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் தலித்துகள். ஸோ அதற்கு எதிராகவும் திருமாவளவன் பேசியிருப்பார், திமுக கூட்டணி விட்டு போகிறேன் அப்படின்னு இருந்தா. ஆனால் இதை பற்றியெல்லாம் அவர் பேசவே இல்லை. ஆனால் ப ரஞ்சித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் தலித்துகளுக்கு எதிராக ஏகப்பட்ட வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்குது, குறைந்தபட்சம் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னும், திமுகவில் இருக்கக்கூடிய தலித்து சட்டமன்ற நாடாளுமன்ற இல்லை கட்சி நிர்வாகிகளுக்கு வேற வேற வேலை இருக்கும், இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க, அதனால் நாங்களாவது பேசுகிறோம், அப்படி இல்லையா தலித் மக்களுக்கு எதிராக இந்த திமுக ஆட்சியில் என்ன கொடுமைகள் நடந்திருக்குது என்பதை பற்றி ஒரு அறிக்கையாவது கொடுக்குறோம், அதையாவது பார்த்து இந்த பிரச்சனையை தீர்க்க பார்க்குறீங்களா அப்படின்னு தலித்து இளைஞர்களுக்கு எதிராகவும் தலித்து மக்களுக்கு எதிராகவும் வன்கொடுமை நடந்து கொண்டு வருவதை ப ரஞ்சித் அவர்கள் கண்டித்து இருக்கின்றார். இல்லைன்னு வச்சுங்களேன், தலித்து மக்களை உங்கள் ஆட்சியில் பலி கொடுக்க வேண்டியது தான். என்னத்த தலித்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆட்சியில் பாதுகாப்பு இருக்குது, இதெல்லாம் ஒரு சமூக நீதிக்கான ஆட்சி அப்படின்னு ப ரஞ்சித் அவர்கள் கூட கண்டித்திருக்கிறாரு. ஆனால் திருமாவளவன் அவர்கள் அமைதியாக இருக்கின்றார். இதெல்லாம் திமுக கூட்டணி நமக்கானது, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கின கூட்டணி, அதனால இந்த கூட்டணி விட்டு நம்ம போகக்கூடாது என்று முடிவெடுத்துக்கிறார்ப்பா. ஆனால் ஆதவ் அர்ஜுன் தான் விடாமல் பிடிச்சி இழுக்கிறாரு. பார்க்கலாமே இந்த கூட்டணி எப்படி இருக்க போகுது என்று சொல்லிட்டு. தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் ஒன்னே கால் ஆண்டுகள் இருக்குது, நெருக்கத்தில் பார்த்தா தான் தெரியும் என்று சொல்லுகின்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கல்யாண மண்டபத்தில், அது மட்டும் இல்லை, ஒரு பொதுவான நிகழ்ச்சிகளில் அங்கங்கே சந்திப்புகளும் அரசல் புரசலான பேச்சுக்களும் தான் வந்து கூட்டணியை உருவாக்குகின்ற தளம். இப்போ பாதுகாப்பு வழங்கினது தொடர்பாக விஜய் அவர்களுக்கு மீண்டும் தன் ஆதரவை தெரிவித்திருப்பது விஜய் பக்கம் அவருடைய நினைவு திரும்பி இருக்கிறது. நிச்சயமாக மாற்றங்கள் வரும், அதிமுக தவெக விசிக கூட்டணி உருவாகும் அப்படின்னு அடித்து சொல்றாரு பழைய பத்திரிகையாளர், கம்யூனிஸ்ட் கட்சியாளர் மணி அவர்கள். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்.